திருமண விஷயத்தில் அசிங்கம் அவமானங்களை ஏற்படக்கூடிய ஜாதகர் அந்த ஜாதகி அப்படி ஜாதகத்தை அப்படி ஓப்பன் பண்ண உடனே கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா, சுக்கிரன் வீட்டில் வந்து நீசமான ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த நீசமான கிரகத்துக்கு ஆறு எட்டில் ஒரு கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் வந்து அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண விஷயத்துக்குன்னு போகும்போது அசிங்கங்களையும் அவமானங்களையும் சிக்கலையும் போராட்டத்தையும் சந்திச்சே சேர் தேரணும் அப்படின்றது வந்து விதி. இது உதாரணத்துக்கு ரிஷபத்தில் வந்து ராகு இருக்கான். அந்த ரிஷபத்துக்கு ராகு இருந்து அங்கே நீசம் பெறுகிறார் அந்த சுக்கிரனோட வீட்டில். அதுக்கு ஆறாம் இடத்தில் துலாமில் ஏதோ ஒரு கிரகம், ஒன்பது கிரகத்தில் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அடுத்தது எட்டாம் இடத்தில் அதாவது தனுசில் எந்த கிரகம் இருந்தாலும் அதன் மூலியமாக அந்த கிரக காரத்துவ அடிப்படையில் அந்த ஜாதகருக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும்ன்றதை தெளிவாக சொல்லிடலாம்.